அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
அல்லில் நேரும் என தொடங்கும் வள்ளியூர் திருப்புகழ். அல் இரவு, நேரும் தோன்றுகின்ற, மின் மின்னல், இரவில் தோன்றுகின்ற அந்த மின்னல் அது தானும் அது நிலைக்கும் நேரம் கூட அல்லதாகிய நிலைக்காத உடல் மாயை, இந்த வெறும் உடலாகிய மாயை, கல்லில் கல் நிறைந்த கரடு முரடான நம் வாழ்க்கை, நேர அவ்வழிதோறும் இந்த மாய வாழ்க்கையின் தோறும், கையும் என் ஒழுக்க நெறியும் நானும் நானும் உலையல் ஆமோ நிலை குலையலாமோ நான் நிலை குலைஞ்சு போகலாமா? சொல்லி நேர்படு, சொல்லி தன்னோட வீரம் நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு தற்பெருமை சொல்லிக்கொண்டு, நேர்படு முருகனை எதிர்த்த நேராக எதிர்த்த, முதுசூரர் பெரும் பழமையான அந்த சூரர்கள், தொய்ய அயற்சி அடைஞ்சி அழிஞ்சு போகிறதுக்கு, ஊர் கெட அவங்களோட ஊர் பாழ்பட அவங்க வாழ்ந்த ஊர் கெட்டுப்போக, விடும் வேலா வேலை விடுத்த செலுத்திய வேலவனே, வள்ளிமார் தேவியானை வள்ளி ஆகிய வள்ளிமார்கள் இரு புறமாக அவனது இரு புறத்திலும் இருக்குமாறு வள்ளியூர் வள்ளியூர் தலத்தில் உறைந்திருக்கின்ற பெருமாளே. இந்த மனித வாழ்க்கை நமக்கு தான் ரொம்ப காலமாக வாழற மாதிரி தோணுது. ஆனால் இறைவனை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஒரு மின்னலோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை. டைம் வாழ்க்கைங்கிறது ஒரு இல்யூஷன், மாயை, அவ்வளோதான். இந்த பாடலில் அவர் என்ன வேண்டுதல் சொல்கிறாருன்னா, இந்த வாழ்க்கைங்கிற மாயையில் நான் மாட்டிக்கிட்டு உழலாமல் நீ தான் என்னை காப்பாற்றணும் முருகா அப்படிங்கிற வேண்டுதலை இந்த திருப்புகழில் வைக்கிறாரு. இப்போ பாடி சொல்லிடலாம். அல்லில் நேரும் மின் அது தானும் அல்லது ஆகிய உடல் மாயை கல்லில் நேர அவ்வழிதோறும் கையும் நானும் உலையல் ஆமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேலா வள்ளி மார் இரு புறமாக வள்ளியூர் உறை பெருமாளே.
வாழ்க்கை, பக்தி, தொழில் எல்லாவற்றிலுமே ஒழுக்கம் மிக மிக முக்கியம். அந்த ஒழுக்கத்திலிருந்து நாம் பிறண்டு போகாமல் ஒழுக்க நெறியுடன் வாழ வேண்டும்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதை இங்கே சொல்கிறாரு. நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.